அடுத்து நம்முடைய சமூகத்திலே உள்ள ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்றால் மத நல்லிணக்கம். இந்த வார்த்தை பிரயோகம் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. எதிரிகளுடைய அச்சுறுத்தலுக்கு பயந்தோ அல்லது எதிரிகள் இந்த சமூகத்தின் மீதான தாக்குதல்கள் அதிகரிக்கின்றது, இந்த சமூகம் தனிமைப்படுத்தப்படுகிறது என்பதற்காகவோ என்ன செய்யறாங்க? மத நல்லிணக்க நிகழ்ச்சிகள், மத நல்லிணக்கம் என்ற ஒரு வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்துகின்றார். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, எப்படி மதங்களுக்கு மத்தியிலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியும்? யாரை வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் வணங்கலாம் என்ற கொள்கைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை மட்டும்தான் வணங்கி வழிபட வேண்டும், அவனுக்கு எந்த ஒன்றையும் இணை வைக்க கூடாது என்ற கொள்கைக்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கின்றது. அதனால எப்படி மதங்களுக்கு மத்தியில நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியும்? மதங்களுக்கு மத்தியில நல்லிணக்கத்தை ஏற்படுத்தவே முடியாது. இது ஒரு பொய்யான பரப்புரை, ஒரு பொய்யான ஒரு நாடகம். ஆனா உண்மையிலேயே மதங்களுக்கு மத்தியில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தலாம். யார் வேண்டுமானாலும் அவர்கள் விரும்பிய மார்க்கத்தை பின்பற்றலாம். அதை அவர்கள் விரும்பிய மார்க்கத்தை பின்பற்றுவதற்கு இந்த நாட்டிலே சுதந்திரம் இருக்கின்றது. ஒவ்வொருவரும் தான் விரும்பிய மார்க்கத்தை பின்பற்றலாம், அதை பிரச்சாரம் செய்யலாம். ஆனால் நமக்கென்று மார்க்கம் இதுதான். இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம், ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். وَمَنْ يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ. யார் இஸ்லாம் அல்லாததை தன்னுடைய கொள்கையாக கோட்பாடாக ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் மறுமையிலே மிகப்பெரிய நஷ்டவாளிகள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றார். அதனால நீங்கள் பசித்தவர்கள், அவர்கள் இந்த மதத்தை சார்ந்தவர்கள் அந்த மதத்தை சார்ந்தவர்கள் என்று பார்க்காதீர்கள். பசித்தவர்களுக்கு உணவளியுங்கள், பாதிக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுங்கள். அதுபோன்று சுனாமியிலே ஏற்பட்ட பாதிப்புகளில் அதிகமாக அந்த மக்களை காப்பாற்றியது, அவர்களுக்கு உதவியது நம்முடைய சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் தான், மக்கள் தான். அப்ப இயற்கை பேரிடங்களில் அந்த இயற்கை பேரிடர் ஏற்படும் போது அவர்களுக்கு உதவுங்கள், அதையெல்லாம் மார்க்கம் தடுக்கவே இல்லை. ஆனால் ஒருவர் என்ன செய்கிறாரு? எங்காவது ஒரு வழிபாட்டு தலத்திற்கு பாத யாத்திரை செல்கின்றார். என்ன செய்யறாங்க? சில முஸ்லிம் ஜமாஅத்துகள் என்ன செய்யறாங்க? தண்ணீர் பந்தல் அமைக்கின்றார். இப்படி செய்யாதீர்கள். பாத யாத்திரை செல்லக்கூடிய ஒருவர் அவருக்கு தண்ணீர் தாகம் ஏற்பட்டு நம்மிடத்திலே வந்து தண்ணீர் கேட்டால் அது கொடுங்கள், அது தவறில்லை. தாகம் ஏற்படுகின்ற ஒருவருக்கு தண்ணீர் கொடுங்கள், அவராக வந்து கேட்கிறாங்க, தண்ணீர் கொடுங்க, தப்பு இல்லை. ஆனால் நீங்களாக என்ன செய்யாதீங்க, மத நல்லிணக்கம் என்ற பெயரில இது போன்ற நீர்ப்பந்தல்களை அமைப்பது மார்க்கத்திற்கு முரணான காரியம், இணை வைப்பிற்கு துணை போகின்ற காரியம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதுபோன்று கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சிலர் என்ன செய்யறாங்க?
தேர்தல் காலங்களிலே அந்த ஷிர்கான இடங்களுக்கு சென்று, நாகூர் தர்காவிற்கு சென்று அந்த தர்காவுக்கு முன்னிலையில் பவ்யமாக நிற்கின்றார்கள். அந்த பிரார்த்தனைகளிலே ஈடுபடுகின்றார்கள். அவங்க சொல்லலாம், உள்ளத்திலே எங்களுக்கு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய எந்த எண்ணமும் இல்லை, வெளிப்படையாக நாங்கள் நிற்கிறோம் என்று சொல்லலாம். இது என்ன காரணம் தெரியுமா? இதனுடைய அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? நாம் உள்ளத்திலே கொண்டிருக்கக்கூடிய கொள்கை, இஅ்திகாத், நம்பிக்கை, ஈமான், அது நாம் வெளிப்படையாக செய்கின்ற செயல்களின் மூலமாக அதற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று நாம நினைக்கின்றோம். அப்படி அல்ல. உள்ளத்தில் நாம் ஏற்றிருக்கக்கூடிய ஈமான், அந்த ஈமான் அதற்கு குறைபாடு ஏற்படக்கூடாது என்றால், அந்த ஈமான் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் செயல்பாடும் அந்த ஈமானுக்கு ஒத்ததாக இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்கின்றார், கது கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹீம். இப்ராஹிமிடத்திலே அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. வல்லதீன மஅஹு, அவர்களோடு இருப்பவர்களிடமும் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. இது காலூ லிகௌமிஹிம், அவர்கள் தன்னுடைய சமூக மக்களுக்கு சொன்னார்கள், இன்னா புரஆஉ மின்கும் வ மிம்மா தஅபுதூன மின் தூனில்லாஹ். இன்னா புரஆஉ மின்கும், நான் உங்களை விட்டும் விலகிக் கொண்டேன். வ மிம்மா தஅபுதூன மின் தூனில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை விடுத்து யாரை வணங்கிக் கொண்டிருக்கின்றீர்களோ அந்த தெய்வங்களை விட்டும் நான் விலகிக் கொண்டேன். கஃபர்னா பிக்கும் வபதா பைனனா வ பைனக்குமுல் அதாவத்து வல் பக்தா ஹத்தா து'மினு பில்லாஹி வஹ்தா. இந்த வசனத்தை நெஞ்சிலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ். அல் வலா வல் பரா, நேசித்தலும் பகைத்தலும் எதன் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்கின்றது. என்ன சொல்றாங்க? நான் உங்களை விட்டும் நீங்கள் வணங்குகின்ற அந்த வழிபாடுகளை விட்டும் விலகிக் கொண்டேன். கஃபர்னா பிக்கும், உங்களை நான் நிராகரித்து விட்டேன். வபதா பைனனா வ பைனக்குமுல் அதாவத்து வல் பக்தா, உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் பகைமையும் குரோதமும் ஏற்பட்டு விட்டது. ஹத்தா து'மினு பில்லாஹி வஹ்தா, அல்லாஹ் ஒருவனை மட்டும் நீங்கள் ஈமான் கொள்ளுகின்ற வரை உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் பகைமையும் குரோதமும் ஏற்பட்டு விட்டது. இதுதான் தௌஹீத், இதுதான் அகீதா, இதுதான் ஈமான். அதனால இந்த ஈமானை இழந்து இந்த உலகத்திலே நாம் எதையும் சாதிக்கப் போவதில்லை, எதையும் அல்லாஹ் தரமாட்டான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நான் சொன்னதை போன்று உள்ளத்தில் ஈமான் இருந்தால் போதுமானது. நாம் செய்கின்ற ஷிர்கான செயல்களினால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. இது முர்ஜியாக்களின் கொள்கை. முர்ஜியாக்கள் என்று இஸ்லாமிய வரலாற்றிலே ஒரு வழிகட்ட கூட்டம் இருந்தது. அவர்களுடைய நம்பிக்கை தான் உள்ளத்தில் ஈமான் இருந்தால் போதும், தொழ வேண்டிய தேவையில்லை. உள்ளத்தில் ஈமான் இருந்தால் போதும், ஷிர்கான எந்த காரியங்கள் செய்தாலும் அதனால் ஈமானுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று நம்புகின்றார். அப்படி அல்ல. அல் ஈமான் யஸீது பித்தாஅ வ யன்குஸு பில் மஅசியா. ஈமான் என்பது அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுவதன் மூலமாக அதிகரிக்கும், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்வதன் மூலமாக குறையும். அல் ஈமான் கவுலும் பில் லிசான், நாவினால் ஷஹாதாவை மொழிவது, இஅ்திகாதும் பில் கல்ப், உள்ளத்தில் உறுதியாக நம்புவது, அமலும் பில் ஜவாரிஹ், வெளிப்படையாக அமல் செய்வது. அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, இதை நாம் என்ன செய்ய வேண்டும்? கவனத்திலே கொள்ள வேண்டும்.